ஆன்மீகம் என்பதே அழிக்கும் பாதை. எதை அழிக்கும் பாதை? அறியாமை எனும் இருளை அழிக்கும் பாதை. அப்ப அறியாமை எனும் இருள் என்றது விலகுதோ, எப்ப விலகுதோ அப்பதான் ஞானம் எனும் ஒளி வந்து உள்ளுக்குள்ளிருந்து சுடராக எரியும். உள்ள எரியும் போது எப்படி தாங்குவீங்க? உச்சகட்ட ஞானம் வேணும்ன்றீங்க. அப்ப என்ன ஆகும்னா உள்ளுக்குள்ள டாட் டாட்டா தெரியக்கூடிய முதல்ல புருவ மதியத்தை கவனிப்பீங்க, அப்புறம் புரு புருன்னு இருக்கும், அப்புறம் நல்லா அதை கவனிப்பீங்க, அப்புறம் நல்லா புரு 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 புருன்னு இருக்கும், அப்புறம் நல்லா கவனிப்பீங்க, அப்படியே ஆனந்தமா இருக்கும், அப்புறம் நல்லா கவனிக்க ஆரம்பிப்பீங்க, டாட் டாட்டா ஒவ்வொரு லைட்டு தெரியும், அப்புறம் அதே லைட்டவே கவனிப்பீங்க, லைட் அப்படியே பெருசாகும், அதை அப்படியே நல்லா கவனிப்பீங்க. இந்த விளக்கு தியானமோ சூரிய யோகமோ பண்ண பண்ண அந்த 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 விளக்கு அப்படியே பெருசாகும், அப்படியே பெருசாகும், அப்படியே பெருசாகும். கவனிக்க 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 உள்ளுக்குள்ள சுடர் பிரகாசமாக கொழுந்து விட்டு எரியும். என்ன பண்ணுவீங்க? உடம்பு எப்படி தாங்கும்? ஒன்ஸ் அப்புறம் அது பிரகாசமா எரிய ஆரம்பிச்சிருச்சுன்னா ஒன்னு ரெண்டு குட்டி போடும், ரெண்டு குட்டி மூணு குட்டி போடும். அப்படின்னா என்ன? இங்க இருந்து ஒண்ணு வெளியே போகும், உள்ளுக்குள்ள ஒண்ணு வச்சுட்டு போகும். அப்ப இந்த பாடி இருக்கும், அது வெளியே போய் எல்லாத்தையும் பார்த்துட்டு வந்துடும். ஆகாய பிரவேசம். உள்ளுக்குள்ள வளருது, ஜோதியின் பிரகாசம் வெளி பெருசாகுது. ஜோதியின் பிரகாசம் பெருசாக பெருசாக அது குட்டி போடுறது எப்படின்னு தெரியும், ரெண்டை மூணு ஆக்குறது எப்படின்னு தெரியும், மூணு நாலு ஆக்குறது எப்படின்னு தெரியும், நாலு மறுபடியும் ஒன்னாக்குறது எப்படின்னு தெரியும். ஒரு ஃபயர்ல இருந்து பிரிஞ்சு போற ஃபயர் தானே. அப்புறம் இந்த உடலை உயிரா வச்சிருக்கிறதுக்கு உள்ளுக்குள்ள ஒரு ஃபயரை வச்சுட்டு இதோடைய டூப்ளிகேட், இதோட ஜெராக்ஸ் ஊரெல்லாம் சுத்திட்டு வந்துடும். குழந்தை வளர்ந்து பெரிய ஆள் ஆயிட்டான்னு அர்த்தம். முதல்ல உள்ளுக்குள்ள இருக்கிறான், ஆசை என்பது இருள் மூடி இருக்குது. ஒரு கட்டத்துக்கு மேல பயிற்சி பண்ணி பயிற்சி பண்ணி பயிற்சி பண்ணி பயிற்சி பண்ணி அப்புறம் அது வெளியே வர ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா வேறு ஒரு உடலாகவும் மாறும், வேறு ஒரு உருவமாக மாறும். அட்டமா சித்துக்கள் இதுக்கு பேரு தான். ஒரு கட்டத்துக்கு மேல என்ன ஆகும்? வேற ஒரு உடம்புக்குள்ள போனா போகும், அங்க போய் நல்லது பண்ணுனா பண்ணும். நீங்க நினைக்க வேணாம், அது நினைக்க அதுக்கப்புறம் எல்லாத்தையும். அப்புறம் உட்கார்ந்த இடத்துல இருந்து ப்ளூட்டோக்கு போகணும்னா அப்படின்றதுக்குள்ள போயிடும். இன்னும் பயிற்சி பண்ண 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 அதோட டென்சிட்டி அதிகமாக அதிகமாக சித்துக்கள் அதிகமாக கைகூடும். வேற வேற அண்டங்களுக்கு போவீங்க, வேற வேற உயிரினங்களை பார்ப்பீங்க, அதுக்கு அருள் செய்யறதுன்னா அதுக்கு அருள் செய்வீங்க. கேப்டன் மார்வல் மாதிரி ஊரையே சுத்திட்டு வந்துருவீங்க. இப்ப நான் பேசுறது பூரா லூசு மாதிரி தான் தெரியும். என்ன பண்றது, என்ன மாதிரி பேசுறவங்கள பூரா லூசுன்னு தான் சொல்றாங்க, என்ன பண்ணி தொலைகிறது? இப்போ இதெல்லாம் பண்ண முடியுமா பண்ண முடியாதான்லாம் யோசிக்க கூடாது. இப்ப நீங்க எதை யோசிக்கணும்னா, எப்படி உள்ளுக்குள்ள எரியறத நல்ல பிரகாசமா சுடர் விட்டு எப்படி எரிய செய்வது. இப்போ உங்களுடைய நோக்கம் இப்ப இதா மட்டும்தான் இருக்கணும். சொல்லிடலாமா எப்படி எல்லாம் பிரகாசமா எரிய வைக்கிறதுன்னு? எழுதி வச்சுக்கோங்க. ரொம்ப ரொம்ப மெயினான பாயிண்ட். ஆல்ரெடி எல்லா இடத்துலயும் சொல்லிட்டேன், இருந்தாலும் மறுபடியும் சொல்றேன். முதல்ல ரெகுலராக பண்ணக்கூடிய பரம்பொருள் யோகம் அல்லது எந்த வகையான யோக பயிற்சிகளாக இருந்தாலும் சரி. ஏன் பரம்பொருள் யோகம் ஃபர்ஸ்ட் ப்ரெஃபரன்ஸ்னா, அதுல பல்வேறு வகையான யோக முறைகளுடைய கலவை இருப்பதனால் அது மிகவும் சக்தி வாய்ந்தது என்று கூறுகிறேன். முதல்ல பரம்பொருள் யோகம் அலாங் வித் விளக்கு தியானம்.
ஓ ஏன் அப்படின்னா, இப்ப விளக்க பார்த்துக்கிட்டே இருக்கீங்க, அந்த ஃபயர் அப்ப என்ன ஆகும்? இங்க காப்பி ஆகுமா ஆகாதா? அந்த விளக்கோட ஒளி இங்க இம்ப்ரெஷன் வருமா வராதா? அப்ப அந்த விளக்கினுடைய அந்த இம்ப்ரெஷன் இங்க வர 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 உள்ளுக்குள்ள இருக்கிறது ஃபயர் ஆகும். புரியுதா நான் சொல்றது? காலையில ஏழு மணிக்குள்ள இருக்கக்கூடிய சூரியனை மூணுல இருந்து நாலு நிமிஷம் வெறும் புருவ மத்தியத்துல பாத்தீங்கன்னாவே கண்ணை திறந்து கொண்டு பார்க்கணும். ஏழு மணிக்கு மேல இருக்கக்கூடிய சூரியனை பார்க்க கூடாது. காலை சூரியனை நீங்கள் புருவ மத்தியத்தில் ஆழமாக பார்க்கும் போது, அல்லது மாலை சூரியன்னா ஆறு மணிக்கு மேல, சூரிய அஸ்தமனத்துக்கு மேல, புற ஊதா கதிர்கள் அல்ட்ரா வயலட் ரேஸ் அதிகமா இல்லாத நேரத்துல மூணுல இருந்து அஞ்சு நிமிஷம் மேக்சிமம் பாத்தீங்கன்னா மூக்குல இருந்து தண்ணி ஊத்தும், காது ஓப்பன் ஆகும். ஒரு கட்டத்துக்கு மேல சூரியன் பல சூரியனாக தெரிய ஆரம்பிக்கும். நீங்க அப்புறம் பாருங்க, உள்ளுக்குள்ள ஒளி பிரகாசமாகும். இப்படியும் ஹீட்டை ஏத்தி அதிகப்படுத்தலாம். தினசரி நீங்கள் கொடுக்கக்கூடிய அன்னதானம், தினசரி ஒவ்வொருத்தருக்கா சாப்பாடு வாங்கி கொடுத்தீங்கன்னா, ஒருத்தருக்கா டெய்லி சாப்பாடு வாங்கி கொடுத்தீங்கன்னா உள்ளுக்குள் இருக்கக்கூடிய ஒளி அதிகமாகும். அது எப்படா அதிகமாகும்? ப்ரூவ் பண்ணிடலாமா? உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோர்னு சொல்றாங்க. அப்படின்னா என்ன? சாப்பாடு கொடுத்தவன் உயிரே கொடுத்ததுக்கு சமம்னு அர்த்தம். உயிர்னா எது? ஒளி. ஒளினா எது? ஆன்மா. அப்போ ஒருத்தனுடைய ஆன்மாவை செத்து போகாம சாப்பாடு கொடுத்து பாதுகாக்கிறீங்க, அப்படித்தானே? பிரபஞ்சத்தினுடைய விதி என்ன? ஒரு முறை கொடுத்தால் பல மடங்கு திருப்பி கொடுக்கும். இப்ப நீங்க உயிரை கொடுத்துட்டீங்க, இப்ப அது எதை பல மடங்கு திருப்பி கொடுக்கும்? சிம்பிள் கால்குலேஷனுங்க. இதுக்கெல்லாம் பெரிய தியரி போடணுமா? எதை கொடுக்குறியோ அதை பல மடங்கு பெறுற. அப்புறம் உணவு கொடுக்குற. உணவு கொடுக்கும் போது என்ன ஆகுது பாருங்க. நான் மெடிடேஷன் கூட இருபத்தி நான்கு மணி நேரம் மெடிடேஷன் இருக்கேன், நான் இல்லைன்னு சொல்ல. உட்கார்ந்து நான் பண்ணக்கூடிய டைம் ரொம்ப கம்மி. ஆனா எதுல மேட்ச் பண்றேன்? அன்னதானம் கொடுத்து மேட்ச் பண்ணிடுறேன். இதான் ஹேக். அதான் வள்ளலார் சொல்றாரு, எவ்வித தந்திரத்திலாவது உனது நெற்றி கண்ணை திறந்து கொள்ளுங்கிறாரு. அப்ப டெக்னிக்கை கரெக்டா ஃபாலோ பண்ணணும்ல, பொழைக்கிற புள்ள பண்ணணுமா பண்ணக்கூடாதா? அப்ப பாருங்க, பயிற்சி பண்றோம், அன்னதானம் கொடுக்கறோம், தர்ம செயல்களை பேசுறோம், நல்லதை செய்யறோம், காசு கொடுக்கறேன், பொருளை கொடுக்கறேன், அறிவை கொடுக்கறேன், தானம் தர்மம் பண்றேன், ஞானத்தை கொடுக்கறேன், இறையருளால என்ன எதை பார்த்தாலும் கொடுக்கறேன். இப்ப என்ன ஆகும்? ஆக்சுவலா சுயநலம் தான் ஒரு கட்டத்துக்கு மேல. எனது ஆன்மா கரை தேருது இல்ல. புத்திசாலி என்ன பண்ணுவான்? ஆன்ம சக்தியை ஏத்திக்கிட்டே இருப்பான். எவன் என்ன சொன்னாலும் கேட்க மாட்டான். ஒரு நாளைக்கு சும்மாவாவது யாராவது ஒருத்தருக்கு ஏதோ ஒண்ணு கொடுத்துடணும், அறிவாகவோ பொருளாகவோ தானமாகவோ அரிசியாகவோ ஏதோ ஒண்ணு. நான் பாருங்க குண்டக்க மண்டக்க iPhone, T V, fridge, washing machine, pocket trouser போட்டிருந்தா அதை கூட அவுத்து கொடுத்துருவோம். போடா எடுத்துட்டு போடா, நல்லா இருறேன், நான் வேற பேண்ட் எடுத்து மாட்டிப்பேன், போடா வச்சுக்கடா, நல்லா இருறா போடா. நாளை பின்ன டவுசர் இல்லாம எங்கேயும் கஷ்டப்பட்டுற கூடாது. இது எதிர்பார்ப்பு அல்ல. ஒரு கட்டத்துக்கு மேல எதிர்பார்த்து பண்ணாலும் கூட ஒரு கட்டத்துக்கு மேல கொடுத்து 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 கரங்கள் சிவந்து ஒரு கட்டத்திற்கு மேல் கர்ணனோட பெரிய நிலைக்கு போயிருவீங்க. கர்ணனுக்கு கொடுக்கும் குணம் பிறவியில் கிடையாது. கர்ணன் தான் பட்ட இன்னல்களின் காரணத்தினால், தான் பட்ட கஷ்டங்களின் காரணத்தினால், தான் பட்ட அவஸ்தைகளின் காரணமாக ஒரு காலகட்டத்திற்கு மேல் கொடுத்து கொடுத்து கொடுக்கும் தன்மையை வளர்த்து கொண்டார். இப்ப சொல்லுங்க, நீங்க கர்ணன் ஆக முடியுமா முடியாதா? இங்க பாருங்க, இங்க உண்மையான டெபாசிட் எதுன்னா இங்க சேர்க்கக்கூடிய டெபாசிட் தான். இங்க சேர்க்கக்கூடிய டெபாசிட் இல்ல, அக்கௌண்ட்ல சேர்க்கக்கூடிய டெபாசிட் இல்ல. உண்மையான டெபாசிட் எது?
இங்க சேர்க்கக்கூடிய டெபாசிட். எங்க சேர்க்கக்கூடிய டெபாசிட்? இங்க சேர்க்கக்கூடிய டெபாசிட். நான் ரொம்ப தெளிவா இங்க டெபாசிட்டை சேர்த்துக்கிட்டே வர்றேன். உண்மையான அறிவு நிலை உங்களுக்கு வர வேண்டும் என்றால் நீங்க எதை புரிஞ்சுக்கணும் அப்படின்னா தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். உண்மையான அறிவு நிலை எப்ப விளங்கும்னா கொடுத்தாதான் அறிவு நிலை விளங்கும், இல்லை என்றால் விளங்காது. மெடிடேஷன் பண்ணீங்கனாலும் லேட் ஆகும். கொடுத்து பாருங்க, அறிவு நிலை உடனே விளங்கும். அப்ப இந்த உலகத்துல தங்கம் வேணுமா? தங்கத்தை உற்பத்தி செய்யக்கூடிய அறிவு வேணுமா? பணம் வேணுமா? பணத்தை உற்பத்தி செய்யக்கூடிய அறிவு வேணுமா? பொண்ணு வேணுமா? இல்ல பொண்ணாவே மாறணும், ஆணாவே மாறணும், இல்ல ஒரு பொண்ணை உருவாக்கணும், ஒரு பொண்ணை அழிக்கணும், இறந்த பிணத்திற்கு உயிர் கொடுக்க வேண்டும் என்ற அந்த ஞானம் வேணுமா? இப்ப உங்க அறிவு இப்ப இவ்வளவுதான் கால்குலேட் பண்ணும். பகுத்தறிவுன்னு பேசிட்டு இவ்வளவுதான் கால்குலேட் பண்ணும். அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் என்ன சொல்றாரு? நல்லா கவனிக்கணும் வார்த்தையை. அருட்பெரும் ஜோதியை எவன் ஒருவன் தனது புருவ மத்தியத்திற்குள் கண்டுவிட்டானோ செத்த பிணத்தை அவன் எழுப்ப வேண்டாம், அவன் போத்தி இருக்கும் துண்டே எழுப்புங்கிறார். இப்படி எழுப்பியும் காமிச்சிருக்கிறார் வள்ளல் பெருமான். ரெகுலரா அவருக்கு சேவ் பண்ணக்கூடிய ஒரு ஆள் வரல அன்னைக்கு. பக்கத்துல இருக்கிறவர்கிட்ட கேட்டு கேட்டிருக்கிறாரு, எங்கப்பா அவர் ஆளை காணோம்? இல்ல அவங்க அம்மா இறந்துட்டாங்களா இங்க. என்ன அம்மா இறந்துட்டாங்களா? உடனே ஒரு குச்சியை கையில எடுத்துட்டு வா, அவங்க வீடு எங்க இருக்கு காட்டும் அப்படின்ட்டு போறாராம். இப்ப நீங்க கேட்க கூடாது, இவ்வளவு ஞானம் பெற்ற வள்ளலா இருக்கு, அவங்க வீடு எங்க இருக்குன்னு கூடவா தெரியல அப்படின்னு கேட்கக்கூடாது. அவங்க இருபத்தி நாலு மணி நேரம் எங்க வீடை காட்டுனா காட்ட போறாரு, இதுக்கெல்லாமா ஞானத்துல வீட்டை கண்டுபிடிச்சு போவாரு அவரு. வீட்டை கொண்டே காமிச்சிருக்கிறாங்க. காமிச்ச உடனே ஓன்னு அழுகிறாரா, இந்த மாதிரி இறந்துட்டாங்க இறந்துட்டாங்க இறந்துட்டாங்க. நீ ஏன்டா கவலைப்படுற, ஒண்ணும் கவலைப்படாத. அந்த குச்சி எடுத்து ஒரே அடிதான் அடிக்கிறாரு அவங்க அம்மா மேல. ஓங்கி அடிக்கல, லைட்டா அடிக்கிறாரு. இறந்த பிணம் எந்திரிச்சு உட்கார்ந்துருச்சு. ஐயா வணக்கம் ஐயா, நல்லா இருக்கீங்களா சாமின்னு. எப்படி இருக்கும் உங்களுக்கு இதை பார்த்தோன்னே? ஷாக் ஆயிட்டாங்க சுத்தி இருந்தவங்க எல்லாம். ஒரு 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 ரூபா காசை வள்ளலார் கையில கொடுத்தீங்கன்னா கையை மூடி இப்படி எடுத்தாருன்னா அந்த காசு கரைஞ்சு தண்ணியா ஊத்துமா, அவ்வளவு ஹீட் பாடி. வள்ளல் பெருமான் ஏன் தலையில வந்து துணி போட்டு மறைச்சிட்டு இருந்தாரு தெரியுமா உங்களுக்கு? இன்னைக்கு நிறைய பேர் அவர் மாதிரியே தலையில துணி போட்டுக்கிறாங்க. அவர் எதற்காக போட்டார் என்றால், அவருடைய தலையை ஒருத்த ஒரு குழந்தை ஓபன் பண்ணி பார்த்துட்டு சொல்லி இருக்குது, அங்க தலையே இல்லைன்னு இருக்கு அந்த குழந்தை. அப்படின்னா என்ன? ஓபன் வெட்ட வெளிங்க அது. எங்க பிரணவ தேகத்தை அடைந்தவர், ஞான ஒளி தேகத்தை அடைந்தவர் எப்ப வேணாலும் எப்படி வேணாலும் உடம்ப மாத்திப்பார். எப்படி அவருக்கு தலை இருக்கு, மூளை இருக்குமா அவருக்கு? வெட்ட வெளி, அது ஓபன் பண்ணா prabanjam தெரியுதான் உள்ளுக்குள்ள லைட், அப்பேற்பட்ட பிரகாசம். அதை மறைப்பதற்கு தான் அப்படி துண்டை போட்டு அப்படி மூடி வச்சிருக்கிறாரு. வள்ளலார் போட்டுக்கிட்ட மாதிரி நம்ம அப்படி வெண் வெண்மையான துண்டை இப்ப நம்ம போட்டுக்கிறது மேட்ரு கிடையாது. எப்ப அவர் மாதிரி சுத்த தேகம், பிரணவ தேகம், ஞான ஒளி தேகத்தை அடைவது? அவர் ஒன்னே ஒன்னதான் சொல்றாரு, இதை நீ இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு இதை சாப்பிடு அதை சாப்பிடு இதெல்லாம் சொல்லல, ஆன்ம உருக்கம் அவ்வளவுதான், எல்லா சித்துக்களும் கைகூடிருங்கிறார். உனது ஆன்மா எப்போது உருக ஆரம்பிக்கிறதோ நீ மெடிடேஷனே பண்ண தேவையில்ல, ஆன்மா உருக உருக எல்லா சக்திகளும் உனக்கு யாம் கொடுப்போம் என்று அருட்பெரும் ஜோதி ஆண்டவரினால் உபதேசிக்கப்பட்டு வள்ளல் பெருமான் தெளிவாக எழுதுகிறார். ஆன்ம உருக்கம். இப்ப நான் பேசுறது பேய் பிசாசு கதை மாதிரி இருந்தாலும் பல பேர் இதை மறைத்து விட்டார்கள். ஏன்னா இதை பேசுனா ப்ரூவ் பண்ணி காட்டும். நான் ஏன் ப்ரூவ் பண்ணி காட்டணும்? வள்ளல் பெருமான் வாழ்ந்து காமிச்சிருக்கிறாரு, சிவானந்த பரமஹம்சர் வாழ்ந்து காமிச்சிருக்கிறாரு. ஒருத்தர் சிவானந்த பரமஹம்சர் கத்தியால குத்த வரான், பாக்குறாரு, அப்படி வந்தவன் அப்படியே நின்னுக்கிட்டான் அரை மணி நேரம். அப்புறம் மறுபடியும் ரிலீஸ் பண்ணி விடுறாரு, மறுபடியும் கோவம் வருது, பெஞ்சை ஓங்கி ஒரு தட்டு தட்டுறாரு. சிவானந்த பரமஹம்சர் தட்டுனதுல வந்து மேல இருந்து இடி இடித்து மின்னல் வெட்டுது. அந்த எது மேல? அந்த டேபிள் மேல ரெண்டாக உடைகிறது. ஓடிட்டாங்க பக்கத்துல இருந்தவங்க எல்லாம். இப்பேற்பட்ட சித்தர் பெருமக்கள் கண்ணெதிரே வாழ்ந்து காமிச்சிட்டு போயிருக்கிறாங்க. இப்ப நான் அதே நிலையை அடைஞ்சிருக்குன்னு அவசியம் இல்லையா? அந்த அந்த நிலையை நோக்கி பயணம் பண்ணிட்டு இருக்கேன்ல. உலகத்தையே மாத்த முடியலனாலும் என்னை நம்பி வரக்கூடிய பல பேருடைய வாழ்க்கையே, இல்ல ஒரு சில பேருடைய வாழ்க்கையே ஆன்மீக ரீதியா, அருளக ரீதியா, பொருளுலக ரீதியா மாத்துறனா மாத்தலையா? எப்படி அப்ப என்னால் இந்த பாதையை விட முடியும்? தப்பான பாதை. அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் இது என்னன்னே தெரியாது. நானும் உங்களை மாதிரி கஷ்டப்பட்டுட்டு இருந்தோம்னா பயிற்சி பண்றேன், கொடுக்க ஆரம்பிக்கிறேன், அருள்நிலை சேருது, உள்ளுக்குள்ள ஒளி பிரகாசம் ஆக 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 ஒரு கட்டத்துக்கு மேல என்ன ஆகுது? என்னென்னமோ நடக்குது, எனக்கு தெரியாதெல்லாம் நடக்குது. என்கிட்ட ஒரு லேடி வந்து சொன்னாங்க, நீங்க பெரிய ஏமாத்துக்காரருன்னு நினைச்சேன். சரிம்மா நினைச்சிட்டல்லம்மா. ஆமா, அப்புறம் என்ன பண்ணீங்க? நீங்க பெரிய ஃப்ராடுன்னு நினைச்சேன். சரிம்மா ஃப்ராடுன்னா எடுத்துக்கமா, இப்ப என்னம்மா? இல்ல இல்ல, அன்னைக்கு உட்கார்ந்து அழுத இறைவன்ட்ட, இவர் உண்மையாவே நல்லவரா இருந்தா எனக்கு இன்னைக்கு நீங்க உணர்த்தணும்னு படுத்து தூங்கிட்டேன். நீங்க நேரடியா கனவுல வந்தீங்க, கோவத்தோட வந்து என்னைய பார்த்தா உனக்கு ஃப்ராடு மாதிரி தெரியுதா அப்படின்னு சொல்லி தலையில ஆசீர்வாதம் பண்ணி கோவத்தோட நீங்க தீட்சை கொடுத்துட்டு போனீங்கன்னாங்க. இப்போ ரெண்டு நாள் முன்னாடி நான் கேட்ட கதை. இப்ப என் கேள்வி என்னன்னா, எனக்கு அடுத்தவங்க கன கனவுக்குள்ள எல்லாம் எப்படி போறதுன்னா தெரியாது, சத்தியமா தெரியாது. நான் தூங்கிட்டேனாவே எங்க சுத்துவேன்னு எனக்கு தெரியாது. இல்ல எங்க நான் இன்னொருத்தர் கனவுக்குள்ள போறேன்? அப்ப யார் அவங்க கனவுக்குள்ள போனதுதான் கேள்வி. என் அறிவு விழிப்பு நிலையில மட்டும்தான் விழிப்பு நிலையில இருக்கும். தூங்கிட்டு இருக்கும் போது எது விழிப்பு நிலையில இருக்கும்? ஆன்மா தான் விழிப்பு நிலையில இருக்கும். அது இங்க கொடுத்து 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 நல்லா பவர் ஆயிடுச்சு. அப்புறம் இது கேக்குமா? அதுக்கப்புறம் நான் தூங்குனதுக்கு அப்புறம் கேக்குமா? இது ஏதாவது நான் சொல்றதை கேக்குமா? இது இதோட வேலையே நல்லது பண்றதுதான். இதோட இது இது கேட்காதெல்லாம் கேட்கும். என்ன நினைச்சு யார் உருகிறீங்களோ இதுக்கு கேட்கும். என்ன நினைச்சு யார் ஃபீல் பண்றீங்களோ இதுக்கு கேட்கும். என்ன நினைச்சு யார் ஏதோ ஒண்ணு கேக்குறீங்களோ இது கேட்கும். ஏன் என்ன நினைச்சோன்னே ஒண்ணு நடக்குது? ஒண்ணு என் குருநாதருடைய அருள், ரெண்டாவது தான தர்ம செயல்களினால் இந்த அருட்சக்தி அதிகமாகி ஒரு காலகட்டத்துக்கு மேல என்ன ஆகுதுன்னா கேட்கிறவனுக்கெல்லாம் போய் அருள் செய்யுது. நான் செய்யறேன்னா இது செய்தா, இதை விட்டுட்டு மத்த வேலையை பாடுறான்னா எப்படி பார்க்க முடியும்? எனக்கு புரியலையே. என்னை பார்த்தா எனக்கு கிறுக்க மாதிரி தெரியுதா? உங்களால பண்ண முடியாத விஷயத்தெல்லாம் இறைவன் வந்து பண்ண வைக்க, இதை லைவ் ப்ரூஃபா காட்டுனா இறைவனுடைய பியூட்டியா தான் காட்ட மாட்டார். அப்படி லைவ் எல்லாம் காட்ட மாட்டார், நம்புறவனுக்கு மட்டும்தான் காட்டார். நான் எதுக்குடா உனக்கு காட்டணுங்கிறாரு. அவர் வேலையே மறைஞ்சு ஒளிஞ்சிருக்கிறது. முடிஞ்சா கண்டுபிடிங்கிறாரு. அப்புறம் முடிஞ்சா கண்டுபிடின்றவர்கிட்ட போயிருந்து என்னை காட்டு, என்னை காட்டு, எனக்கு ப்ரூஃப் காட்டு. ஏ நான் ஏன்டா உனக்கு ப்ரூஃப் காட்டணும்? கேட்பாங்களா மாட்டாங்களா?
நம்புறவனுக்கு தான் இறைவன், நம்பாதவனுக்கு எப்படி இறைவன்? நம்பாதவனு இறைவனுடைய அனுகிரகத்துலதான் செயல்பட்டுக்கிட்டு இருக்கான். இன்னும் அவனுக்கு டைம் வரலன்னு அர்த்தம். இது ரொம்ப பெரிய மேட்ருங்க. இது போச்சுன்னா போய்கிட்டே இருக்கும். இப்ப நான் ஆனா அது ரொம்ப மாயாஜாலம் மாதிரி போயிடும் உங்களுக்கு. அதனாலதான் முதல்ல பயிற்சி செய்யுங்க, பயிற்சி செய்யுங்க, பயிற்சி செய்யுங்க, பயிற்சி செய்யுங்க. நான் இத்தனை டைம் சொல்றதுக்கு காரணம் என்ன? பூரா மேட்ருமே அதுக்குள்ளதான் இருக்கு. முதல்ல வாண்டடா மோட்டரை போட்டு மோட்டரை ஏத்தி பயிற்சி பண்ணி ஃபயர் ஆக்குறீங்க. அப்புறம் தான தர்மம் கொடுத்து ஃபயர் ஆக்குறீங்க. அப்புறம் சூரியனை பார்த்து ஃபயர் ஆக்குறீங்க. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா விளக்கு தியானம் பண்ணி ஃபயர் ஆக்குறீங்க. இதை கடந்த நிலையில இறைவனுடைய நாமத்தை உச்சரித்து உச்சரித்து ஃபயர் ஆக்குறீங்க. நீம் கரோலி பாபான்னு ஒருத்தர் இருந்தார், தெரியுமா தெரியாதா உங்களுக்கு? மார்க் ஜக்கர்பர்க், ஸ்டீவ் ஜாப்ஸ் எல்லாம் போய் பார்த்த ஒரு மாபெரும் மகான், அனுமாருடைய பக்தர், தெரியுமா உங்களுக்கு? நார்த் இந்தியால இமயமலை போற இடத்துல நைனிதால் அப்படின்னு கூடிய அந்த பகுதியில வந்து இருக்கு. மகாவதார் பாபாஜி ஆசிரம் போற வழியில போனீங்கன்னா போற வழியில நைனிதால் அப்படின்னு கூடிய அந்த இடத்துல ஹிமாலயாஸ்ல வந்து இருக்கு. அவர் எப்ப பார்த்தாலும் என்ன சொல்லிட்டு இருப்பாரு அப்படின்னா ராம் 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 இப்படியே தான். நீங்க நானாவது கம்மியா சொல்றேன், அவர் ராம் ராம் சொல்ற கேட்டீங்கன்னா கிறுகிறுன்னு ஆயிரும் உங்களுக்கு. அந்த மாதிரி ரொம்ப ஒரு ஒரு அழுத்தமான வாய்ஸ்ல சொல், இதே தான், வேற ஒண்ணும் இல்ல. ராம் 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 அந்த ரீங்காரம் இருக்கும். அவர் சொல்றதுல ஒரு ஒரு மியூசிக் இருக்கும். ராம் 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 சொல்லி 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 எப்ப பார்த்தாலும் ராம் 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 சொல்லி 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 ஒரு கட்டத்துக்கு மேல அவர் இறங்கி வந்துட்ட, என்னதான்டா வேணும் உனக்கு, டேய் இத்தனை நாளா கூப்பிட்டுட்டு இருக்கேன்னு சொல்லி அவர் இவரது புருவ மத்தியத்திற்குள் புகுந்து கொண்டார். ஃபயர் ஆயிரும். அப்புறம் செயல்படுறது நீம் கரோலி பாபா செயல்பட மாட்டாரு. நீம் கரோலி பாபாக்குள்ள இருந்தா அதுதான் செயல்படும். அதுக்கு பேர் எப்படி வேணாலும் வச்சுக்கோங்க, அல்லான்னு வச்சுக்கோங்க, அனுமார்னு வச்சுக்கோங்க. அவருக்கு ராமர் ரொம்ப பிடிச்சதுனால ராம்னு வச்சுக்கிட்டாரு, அனுமார் ரொம்ப பிடிச்சிட்டதுனால அனுமர்னு வச்சுக்கிட்டாரு. அப்புறம் தான் அவங்க என்ன விருப்பப்படுறாங்களோ அது நடக்கும். எல்லாமே அதுதான். மங்கியும் அதுதான், குரங்கும் அதுதான், ஹிப்போபோட்டமஸும் அதுதான், ஸ்னேக்கும் அதுதான், எல்லாமே அதுதான். அப்ப என்ன, இது வந்து பரிசுத்தமாயிருச்சு. அப்புறம் இதுதான், இது என்ன கேட்டாலும் நடக்குமே. அப்புறம் வேற தனியா வேற கேட்கணுமா உங்களுக்கு? நான் என்ன சொல்றேன், ஆன்ம லாபத்தை சம்பாதிங்கன்றேன், மீதி எல்லாம் தானா நடக்கும்ன்றேன். நம்பிக்கை வராதா உங்களுக்கு? எல்லாருக்கும் சித்த நிலை எல்லாருக்கும் சாத்தியம், எல்லாராலும் செய்ய முடியும். ஆனா என்ன, ஃபார்முலாவை கரெக்டா ஃபாலோ பண்ணணும். நீம் கரோலி பாபாவிற்கு உள்ளே இருந்து எது இயக்கியதோ, ஷீரடி சாய்பாபாவிற்கு உள்ளே இருந்து எது உணர்த்தியதோ, ஹனுமனிற்கு உள்ளே இருந்து எது உணர்த்தியதோ, அர்ஜுனனிற்கு உள்ளே இருந்து எது உணர்த்தியதோ, வள்ளலாரிற்கு உள்ளே இருந்து எது உணர்த்தியதோ, அகத்தியருக்கு உள்ளே இருந்து எது உணர்த்தியதோ, அதேதான் நமக்குள்ளே இப்ப இருக்கு. கொஞ்சம் கூட மாற்றம் இல்ல.
அதே சைஸ்ல அதே வடிவத்துல இருக்கு. அவர்கள் உணர்ந்து கொண்டார்கள், நாம் இன்னும் உணரவில்லை. அது என்னப்பா உணர்ந்து கொண்டார்கள்னா என்னப்பா? அது வேற இல்ல, நான் வேற இல்லைன்றத உணர்ந்துட்டாங்க. உணர்ந்துட்டாங்கன்னா என்ன? பொருட்பற்று கம்மியாகி அருள் பற்று அதிகமாகி விடும். இப்ப எல்லாருக்கும் நான் நல்லா சம்பாதிக்கிறேன்னு தான் தெரியும். நான் எவ்வளவு கொடுக்குறேன்னு யாருக்குமே தெரியாது. இவ்வளவு ஃபீஸ் வாங்குறான் அவ்வளவு ஃபீஸ் வாங்குறான்னு தான் தெரியும். என் அக்கௌண்ட் பேலன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா துப்பிடுவீங்க நீங்க. என்னடா இத்தனை லட்சம் சம்பாரிச்சேன்னா ஒண்ணு கூட இல்ல அக்கௌண்ட்ல. எங்க சேர்க்கணுமோ அங்க சேர்த்துக்கிட்டே வர்றேன். நீங்க எங்க சேர்க்கணும்னு நினைக்கிறீங்க? நீங்க சேர்க்கிற இடம் வேற. அங்க சேர்த்தீங்கன்னா உடலை விட்டு வெளியே போனோனே அது சேராது, அது பயன்பெறாது. நான் எங்க சேர்க்கிறேன்? கொடுத்து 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 புத்திசாலித்தனமா எங்க சேர்க்கிறேன்? இங்க சேர்க்கிறேன். அப்ப விழுகிற கார்டு பூரா ஜோக்கரா தான் விழுகும். பன்னெண்டும் ஜோக்கரா இருந்தா எப்படிங்க கவுக்குறது? பன்னெண்டையும் ஜோக்கர் வச்சுட்டு பதிமூணாவது கார்டு ஜோக்கரையும் கவுத்து போடுங்க. இப்ப என்ன பிரச்சனை அப்படின்னா என்ன அர்த்தம்? இப்படி நடக்கவே நடக்காது. ஆனால் இறைவன் நினைத்தால் அதுவும் நடக்கும் என்று நான் கூறுகிறேன். நூறு சதவீத நம்பிக்கை, அசைக்க முடியாத நம்பிக்கை. இறைவன் இதை எனக்கு செய்தே தீர்வார் என்று நீங்கள் எப்போது நம்புகின்றீர்களோ அப்போது அந்த அதிசயம் உங்களுக்குள் நிகழும். அதுக்கப்புறம் நீங்க மனுஷனா இருக்க மாட்டீங்க. நடக்கிறது பூரா மிராக்கள் தாங்க நடக்கும். நம்புங்க. உங்ககிட்ட பொய் சொல்லி எனக்கு என்னங்க நடக்க போகுது? இப்ப என்ன தனி ஃபீஸ் எதுவும் கேட்கறேன் இப்ப இந்த மேட்டர் எல்லாம் பேசுறதுக்கு? எப்போது உங்களுக்குள் இருக்கக்கூடிய ஜோதி பிரகாசமாக சுடர் விட்டு எரிய ஆரம்பிக்கின்றதோ அப்போது நினைத்து பார்க்க முடியாத அதிசயங்களை உங்களால் செய்ய முடியும், செய்ய முடியும், செய்ய முடியும். Trust me. அருள் அனுபவங்கள் வர வரதான் உங்களுக்கு இந்த பாதையில நம்பிக்கையா போகணுன்ற அந்த நம்பிக்கையே வரும். பயிற்சி ரெகுலரா பண்ணுங்க, அப்பதான் அருள் அனுபவம் கிடைக்கும். அருள் அனுபவம்னா என்ன? miracles னு அர்த்தம். மிராக்கிள பாத்தீங்கன்னா தான் சாட்சி உங்களுக்கு, ஓ இப்படி எல்லாம் இருக்கு போலன்னு. அந்த சாட்சியை புடிச்சிட்டு தொடர்ச்சியா பயணம் பண்ணுங்க. நீங்கள் மாபெரும் சக்தி மிக்க ஆற்றலாக மாறிவிடுவீர்கள். இதை அனைவரும் மறைத்தார்கள். ஏன்னா இதை தெரிஞ்சுக்கிட்டவன் மேல இருக்கணும், தெரிஞ்சுக்காதவனை தெரிஞ்சுக்கிட்டவன் ரூல் பண்ணணும்.